வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். எவரையும் உலகமென்று நினைத்து கொள்ளாதீர்கள், பிறகு உங்கள் உலகம் சுழலாமல் அங்கேயே நின்றுவிடும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் எப்போவுமே சில நபர்கள் வந்து யாரையாவது சார்ந்தே இருந்து பழகியிருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்பவே கஷ்டம். எப்போவுமே மற்றவங்கள சார்ந்து இருக்கும்போது என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க யாரை சார்ந்து இருக்காங்களோ அவங்களே அதை தாங்கிப்பாங்க. இவங்களுக்கு எந்த கஷ்டத்தையுமே கொடுக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் இந்த உலகத்தில் அவங்க இல்லாமல் போயிடலாம், இல்லை இவங்களை விட்டு அவங்க தள்ளி போயிடலாம். அப்படி இருக்கும்போது இவங்களால் இந்த உலகத்தை சமாளிச்சே கிட மாட்டாங்க. இவங்களோட உலகம் வந்து சுழலாமலே இருக்கும். ஏன்னா இவங்க இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டாங்க. நண்பர்களே, எப்போவுமே வாழ்க்கையில் மற்றவங்கள சார்ந்து இருக்கவே கூடாது. எல்லாருமே அவங்கவுங்களுக்கான வாழ்க்கையை அவங்கவுங்க அந்த உலகத்தில் வாழ்ந்து தான் ஆகணும்.
சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரே வழி, மரியாதை இல்லாத இடத்தில் இருக்காதீர்கள்.
நண்பர்களே, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா மரியாதை இல்லாத இடத்துல நீங்கள் இருக்காதுங்க. உறவுகள் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை விட ஒரு மனுஷனுக்கு சுயமரியாதைங்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால என்றைக்குமே மதிப்பு இருக்க இடத்துல இருங்க, மரியாதை இல்லாத இடத்துல விலகிருங்க. நன்றி நண்பர்களே.